ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் இல்லை, இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச் பற்றி தான் இன்றைக்கி முழு வீடியோவே வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு ரிவ்யூ தான். ஸோ என்னப்பா ஆச்சு, நிறையா சீஃப் கெஸ்ட் வந்து பிளான் பண்ண மாதிரி வரல, மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து இருந்துச்சு. ஸோ நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வந்தீங்களா, என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக not satisfied as Vikram அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். ஆனால் சீஃப் கெஸ்ட்டில் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து நல்லா ஒரு ப்ளூம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால, நல்ல ப்ரொமோஷன்ஸ் வேணும் அப்படின்றதுனால நிறைய இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆட்களை வந்து கொண்டு வரதுக்கு தான் பிளானு. பட் ஜூன் ஒன்றாம் தேதி மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிஸி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒருத்தர் என்ன இமயமலைக்கு போயிட்டாரு, ரன்வீர் சிங் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லையா, அதே மாதிரி சிரஞ்சீவி ராம் சரண்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்களுடைய படங்களில் வந்து பிஸியாக இருக்காங்க அப்படின்ற தகவல். ஸோ அப்போ யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக நம்ம எஸ்டிஆர் வந்தார், அப்புறம் லோகேஷ் கனகராஜ் வந்தார், அடுத்து நெல்சன் வந்தார். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு உள்ளே இருக்கிற ஆர்டிஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தாங்க. ப்ளஸ் இந்த படத்தில் நடித்தவர்கள் தான் உள்ளே வந்து மேஜாரிட்டியாக வந்து உள்ளே வந்திருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணதில் லைட்டாக லோவாச்சு. பட் இருந்தாலும் சரி ஃபங்க்ஷனாச்சு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைமுக்கு வந்து ஆரம்பிக்குமா அப்படின்றதற்காக போய் உக்காந்தா அதுலேயும் வந்து கமல் சார் இருக்கிற பாட்டை வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பிட் அண்ட் பீசஸாக வந்து இந்த டிஜே பண்ணுவாங்கல்ல, ஒரு பாட்டு முடியும் போது இன்னொரு பாட்டோடைய ஆரம்பம் வரும், அப்படியே அது வந்து அப்படியே தூக்கலாக போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு விட்டாங்க. சரி எப்போதான்டா ஃபங்க்ஷன் ஆரம்பிப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம உட்காந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் கரெக்டாக ஏழே முக்கால் மணிக்கு தான் இவங்க தான் ஆங்கரு அப்படிங்கிறதே நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ஆங்கர் வந்து ஒரு புதுசான ஒருத்தவங்க தான், ப்ளஸ் வந்து மிர்ச்சி சிவா வந்து பண்ணியிருந்தார். ஸோ அவங்களுடைய ஆங்கர் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டீசெண்டாக தான் இருந்தது. ரொம்ப பயங்கரமான ஆங்கரிங் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சிவாவை சொல்லலாம். ஏன்னா அந்த பொண்ணை தூக்கி சாப்பிட்டாப்புல சின்ன சின்ன கவுண்ட்ரு, அவர் வந்து கமல் சாரை நக்கல் அடிக்கிறது லைட்டாக அப்படி கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கிறது, அவர் வந்து திருப்பி அதாவது அவரை கலாய்ச்சிக்கிறது, கமல் சாரை கலாய்க்கிறேன் அப்படின்ற பேரில் அவரை தன்னை தானே கலாய்ச்சிக்கிற மாதிரி சில அனுபவங்கள்லாம் வந்து நடந்தது. ஏன் இந்த மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஒழுங்காக பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா விக்ரம் நம்ம பார்த்துட்டு வந்தோம், அதே மாதிரி விக்ரம் தான் ஆரம்பிச்சது வந்து கரெக்டாக டைமுக்கு ஏழு மணிக்கெலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு இருபதுக்கு விக்ரமுடைய ட்ரெய்லரே வந்து வெளியே வந்துருச்சு. பட்டு பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்குள்ளே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நான் கிளம்புறதுக்கே மணி பத்தரை, சரிங்களா. ஸோ நான் பே போகிறப்ப கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாசர் தான் வந்து வெளியே போயிருந்தார், கரெக்டாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கடுத்து என்னால் வந்து முடியலைங்க ஆக்சுவலாக. ஏன்னா ரொம்ப நாளாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணி எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கு போனவங்க ஆறு ஏழு மணி வரைக்கும் சும்மாவே இருந்தாலே அதிலே ட்ரெயின் அவுட் ஆகிடுச்சு. வெயில் வேறு ரொம்ப ஜாஸ்தி, உட்காரவும் முடியல, அங்கே ரொம்ப க்ரௌடு வேறு. ஆனால் விக்ரம் அளவுக்கு க்ரௌடு இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து மேட்ச் பண்ணிட்டோம். நல்லா தான் வந்து க்ரௌடு இருந்துச்சு அப்படிங்கிறது தான்.
நல்ல அனுபவமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா விக்ரம் கம்பேர் பண்ணும் பொழுது இதில் வந்து அனுபவம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கசப்பான அனுபவம் தான் இந்த இதில். ஏன்னா ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ண முடியல. ஏன்னா ஒரு ஒரு இதுக்கும் கேப்புங்க. இப்போது ஒரு பாட்டு வருது, அடுத்து இன்னொரு பாட்டு வரப்போகுதுன்னா டக்குன்னு அடுத்தடுத்து ஸ்டெடி ஆயிரும். மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேப் தான், அப்படி தான் இருக்கும். இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் எடுக்கிறானுங்க ஒவ்வொரு இதுக்கும். ஸோ அதுவே வந்து என்னடா அது இந்த ஷோ வந்து ரொம்ப நார்மலைஸ்டாக வந்து போகுதே, ஒரு என்கேஜ்மெண்ட் இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எல்லாத்துக்கும் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இது போக போக அந்த பத்தரை மணி தாண்டிச்சு பாருங்க, அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. எஸ்டிஆருடைய சர்ப்ரைஸ் என்ட்ரி அது கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோவில் கமல் சாருடைய ஸ்பீச்சு சும்மா பட்டையை கிளப்பிருச்சு, அனிருத்துடைய ஸ்பீச்சு சும்மா பட்டையை கிளப்பிருச்சு, அனிருத்துடைய பாடல் அந்த பாடின விதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேற லெவலு, சங்கர் சாருடைய ஸ்பீச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை பற்றி தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ போகலாமா இப்போ வீடியோக்குள்ளே? ஆக மொத்தம் இந்த இது வந்து ஓகேவான ஒரு ஆடியோ லான்ச்சாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு கமலஹாசன் அவர்களுடைய ஸ்பீச் நம்ம கண்டிப்பாக பார்த்துருவோம். ஸோ ஸ்ருதிஹாசன் கையில் தான் இருக்குது, நான் தாத்தா வருது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்பயோ தாத்தா என்ன ஸ்ருதிஹாசன் இப்போ ஓகே சொன்னால் நான் உடனே தாத்தா தான் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி குழந்தை பற்றின நான் தாத்தா ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காக சொன்னதாக இருக்கட்டும். அப்புறம் இந்தியாவை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்றதை விரைவில் அவங்க வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உதயநிதி அவர்களை பற்றி பேசினார். அதாவது இந்தியன் டூ வந்து ரொம்ப பொருளாதார நெருக்கடியில் இருந்தப்ப கண்டிப்பாக வந்து இவர் தான் வந்து சப்போர்ட் பண்ணார், உதயநிதி தான் சப்போர்ட் பண்ணி அதை வந்து தூக்கி நிப்பாட்டினார். ஸோ கண்டிப்பாக மக்களும் வந்து இப்போ அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அவர் கரெக்டாக வந்து பண்ணணும். எங்களை எப்படி அதிலேருந்து ஒரு உறுதுணையாக இருந்தாரோ அதே மாதிரி அவருக்கும் ஒரு விஷயம் தேவைப்படும், நாளைக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி கமல் சாரும் டிஎம்கேவும் கூட்டணியா அப்படின்ற மாதிரி சின்ன ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு போயிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள் அப்படிங்கிறது தான். மற்றபடி படத்தை பற்றி நல்லா கஷ்டமாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம், எல்லாமே நல்லா பண்ணியிருக்கோம், சங்கர் சார் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் அவரை பற்றி புகழ்ந்தார். ஸோ கமல் சாரோடைய ஸ்பீச்சை ரொம்ப யூஸ்வலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, என்ன சொல்கிறது, எப்பயும் வந்து ரொம்ப கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசுவார். இந்த வட்டம் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் கிளியரான ஒரு ஸ்பீச் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு, ஏன்னா அது டைமும் இல்லைங்க, அது வேறு ரொம்ப டைம் ஆகிடுச்சு, பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால டக்கு டக்குன்னு வந்து முடிக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்து சங்கர் சார் வந்து பேசும் பொழுது அனிருத்துடைய பாடல் சூப்பராக வந்து போட்டிருக்கிற ஆறு சாங்கு, அதுலேயும் வந்து தாத்தா வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடல் இருக்குது, கதரை விட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலுக்கான ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அனிருத் கிட்ட, சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அனல் பறக்கும் கமல் சார் வர சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்தியாவில் இந்தியன் தாத்தா வந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து போட்டிருக்கோம். காஜல் அகர்வால் இந்த இந்தியன் டூவில் இல்லை, இந்தியன் த்ரீல தான் அவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கமல் சார் விவேக் சாரோடைய போர்ஷன் வந்து ரொம்ப கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்தியன் டூவில் ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சீன் இருக்கும். அதாவது ஒரு ரோப் வந்து கட்டி கீழே வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அது வந்து தொங்கிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராயிங் வரைஞ்சிக்கிட்டே பஞ்சாபியில் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை வந்து கமல் சார் வந்து டேக்கில் வந்து முடிச்சிருக்காரு. ஸோ அதை பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டான் சங்கர், என்னப்பா இது இந்த அளவுக்கு வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால சொல்கிறாரு, no one in the world can ரீக்ரியேட் this scene அப்படின்ற மாதிரி சேலஞ்சே வந்து விட்டுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரோடைய உழைப்பு அப்படிங்கிறது அந்த வீட்டில் அந்த ஷார்ட்டில் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங் ஃபைட் அனலரசு பின்னிருக்காராம். கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பறிவு சும்மா ட்ரெய்லரில் நீங்கள் பார்ப்பீங்க எப்படி இருக்கும்ட்டு மிரட்டலான ட்ரெய்லர். விரைவில் கமல் சாரோட ஆட்டம் வந்து ஆரம்பம் அப்படின்ற மாதிரி அவர் பயங்கரமாக பேசியிருந்தார். அப்புறம் அனிருத் விக்ரம் ஆடியோ லான்ச்சில் நான் எப்படி சொல்லியிருந்தேன்னா படம் அடித்து தூக்க போகுதுன்னு அதே மாதிரி தூக்கிடுச்சு. அதே மாதிரி ஜூலை பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வர போகிறாரு, கதற விட போகிறாரு அப்படின்ற மாதிரி அனிருத் வந்து சும்மா பின்னி பிரித்து மேய்ஞ்சிட்டாப்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த காலம் இந்த காலம் அதெல்லாம் வந்து பேசாதீங்க மியூசிக் பற்றி, சிக்ஸுக்கு அப்புறம் செவனுடா, ரகுமானுக்கு அப்புறம் எவன்டா அப்படின்ற மாதிரி நானே ஒரு ஏஆர் ரஹ்மான் ரசிகன்டா அப்படின்ற மாதிரி இந்த சர்ச்சை வந்துச்சுல, அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு குளோபல் ஸ்டார்ஸ் கூட நான் சேர்ந்து படம் பண்ணுறேன், சங்கர் சார் அண்ட் கமல் சார் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து பேசியிருக்காரு. அப்புறம் எஸ்டிஆர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு அவர் வர்றதுக்கு. அவர் கூட நடிக்கிறப்ப, கமல் சார் நடிக்கிறப்ப எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓடவே இல்லை. அவர் கூட நடிக்கணும், முடிக்கணும் அந்த ஷாட் அப்படின்ற மாதிரி தான் தோணும். அவரை பார்த்துட்டே தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பேன் இண்டியன் ஸ்டார் அப்படிங்கிறது அவர் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து புகழாரம் சூட்டியிருக்கிறாரு. அடுத்து ராகுல் பிரீத் சிங்கு, இந்த படத்துடைய ஹீரோயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டிங் முடிஞ்சு வந்து வேற லெவலில் எல்லாரும் கிளம்புன பிறகு தான் அவர் கிளம்புவார். அதே மாதிரி முன்னாடியே அவர் வந்து வந்துடுவார். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் மேக்கப் போடுவாங்க, பயங்கரமாக இருந்தது. அப்புறம் பிரம்மாண்டம் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர், product of the universe Kamal sir அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி இன்ச்சு அவருடைய பாடியில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி தம்பி ராமையா ஒரு பக்கம் மேலேயே போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பிறவி சேர்ந்து எடுத்தா கூட ஒரே ஒரு பிறவியில் அது எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு கமல் சார் அப்படின்ற மாதிரி பேசினார். அப்புறம் லோகேஷ் அவர்கள் கமல் சாரோட இந்தியன் டூ அட்மிட் வந்து அப்பப்போ நான் கேட்டுட்டு இருப்பேன். கமல் சாரை பார்க்கும்போது கேட்பேன், சங்கர் சார் பார்க்கும்போது கேட்பேன். ஆனால் நாங்கள் விக்ரம் படம் சைன் பண்ணும் பொழுது அவர் வந்து அந்த மேக்கப்பில் இருந்து வந்தார், அதே மாதிரி கெட்டப்பில். ஸோ இந்தியன் டூ கெட்டப் போட்டு வந்தார். அப்போ வந்து சைன் பண்ணும்போது அந்த ப்ராஸ்திக் மேக்கப் கையிலேருந்து மட்டும் விரல்லேருந்து ரிமூவ் பண்ணி அவர் சைன் பண்ணார். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, இந்த அளவுக்கு டெடிகேஷனாக இருக்காருன்ட்டு. அதே மாதிரி நம்ம நெல்சனும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கமல் சாரை பற்றிய சில அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணிவிட்டு அவரும் வந்து நான் ரொம்ப திட்டு வாங்குவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு அவரும் வந்து சங்கரை பற்றி பேசும்போது அவர் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிட்டாரு, அதெல்லாம் வந்து நம்ம உடைக்கணும் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் வந்து அதுக்காக தான் உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுனது ரொம்ப இயல்பாக இருந்தது. So that is very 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 good. அப்புறம் நாசர் வந்து கண்டிப்பாக இது ஒரு வந்து ஒரு பல்கலைக்கழகம், நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்ற மாதிரி வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காரு. ஜெகன் ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட நான் வந்து இந்த படத்தில் வந்து பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் எனக்கெல்லாம் இந்த படம் வந்து ரொம்ப பெரிய விஷயம், யாருமே என்ன மதிக்கலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கடைசி வந்து ஒரு ஹக்கு சீன் வருமா கட்டி பிடிக்கிற மாதிரி சேனாபதி, அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். பாபி சிம்மாவும் அதே மாதிரி தான், கமல் சாருக்கு ஒரு ஒற்றை ஒரு வார்த்தை போதாதாங்க அந்த படத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு, வேற என்ன அப்படின்ற மாதிரி அவரும் வந்து போட்டு உடச்சிட்டாப்புல. ஸோ பயங்கரமாக இருந்தது. ஏஎம் ரத்னம் வந்து அவதார் பார்ட் டூ, அடுத்து பார்ட் ஒன்று, பார்ட் ஒனுக்கு அப்புறம் தான் பார்ட் டூ ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி இப்போயும் வந்து ஜூன் ஏழில் வந்து இந்தியன் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கடுத்து இந்தியன் டூ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வேற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து கமல் ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இளையராஜா அவர்களுக்கும் நம்ம மணிரத்னம் அவர்களுக்கும் பிறந்த நாள். ஸோ மியூசிக்காலே கட்டி போடுற ஒருத்தருக்கும் என்னுடைய பிரதர்ஸ் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ஸ்க்ரீன் பிளேல வந்து பிச் எடுப்பார். அவருக்கும் இன்னைக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எனக்கு வந்து டபுள் ஆஃப் ஹாப்பினஸ், எப்பயுமே சிங்கிள் ஹாப்பினஸ் தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. ஆனால் எனக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப டபுளாக ஒரு புத்துணர்ச்சியோடய ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ப்ளஸ் நான் நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். So they are very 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 precise அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ப்ரிசைஸ்னால் ரொம்ப கூர்மையான, ப்ளஸ் வந்து ப்ரீஷியஸானவங்க. அதாவது ரொம்ப வந்து அவங்கள நம்ம வந்து பார்த்துட்டு நிறைய விஷயம் வந்து நம்மளே வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ வேற லெவல். ஸோ மீண்டும் சந்திப்போம் கைஸ். நீங்கள் எப்படி இருந்துச்சு ஆடியோ லான்ச்சில் அப்படிங்கிறதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும்.